இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
நிறைவடையும் ராஜ்யசபா பதவிக்காலம். திமுக கூட்டணியில் தீவிரமடையும் போட்டி. பாமக தேமுதிகவுக்கு நோ சொன்ன edappadi palanisamy. தேர்வாக போகும் 6 பேர் யார்? வரப்போற ஜூலை 24ஆம் தேதியோட தமிழகத்தை சேர்ந்த 6 ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் நிறைவடையுது. அவங்களுக்கான, அதாவது அவங்களுக்கு மாற்றா 6 பேரை தேர்வு பண்றதுக்காக ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடக்கும்னு தேர்தல் ஆணையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் அந்த 6 பேர் யாரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தேர்தல் களத்துல, அதாவது 26 தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல இந்த கேள்விங்கிறது ரொம்ப தீவிரமா எழுந்திருக்குன்னே சொல்லலாம். இப்ப பதவிக்காலம் நிறைவடைய போற அந்த 6 பேர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, வில்சன், அப்துல்லா, vaiko, சண்முகம், anbumani ramadoss, chandrasekar. இவங்க 6 பேருக்கான பதவிக்காலம் நிறைவடையுது. இதுல 4 பேர் திமுக கூட்டணியை சார்ந்தவங்களாவும் 2 பேர் அதிமுக கூட்டணியை சார்ந்தவங்களாவும் இருக்காங்க. அதே மாதிரி 4:2 அப்படிங்கிற விதத்துலதான் இப்பவும் தேர்வாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கு. இந்த திமுக தரப்புல உள்ள போக போற 4 பேர் யார் அப்படிங்கிறதுக்கு விரிவான ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடியே நம்ம போட்டிருந்தோம். அதுல சில மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கிற சூழல் இருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த சில ஆண்டுகளாவே பார்த்தோம்னா திமுக லீகல் விங் மற்றும் தொழிற்சங்கம் சார்பில் ஒவ்வொரு ஆளை வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்புறாங்க. அதுல இப்போ இருக்கிறவங்க தான் வில்சன் மற்றும் சண்முகம். இதுல வில்சன் மீண்டும் தொடர்வார். ஏன்னா அவர் ராஜ்யசபாவா இருக்கட்டும் உச்சநீதிமன்றமா இருக்கட்டும் அவருடைய தேவை, அவருடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனா இருக்கிறதுனால கண்டிப்பா ராஜ்யசபால வில்சன் தொடருவார் அப்படின்னு சொல்லப்படுது. 2021 சட்டப்பேரவை தேர்தல் அப்பவே கமலுக்கு திமுக தரப்புல வாக்குறுதி கொடுக்கப்பட்டது ராஜ்யசபா சீட் கொடுக்கிறோங்கிறதுனால. அதனால வில்சன் மற்றும் கமல் இவங்க 2 பேருக்குமான ராஜ்யசபா சீட் உறுதிப்படுத்தப்பட்டதா திமுக தரப்புல சொல்லப்படுது. இன்னும் 2 பேர் இருக்காங்க, அதாவது vaiko மற்றும் சண்முகன். அதாவது அப்துல்லாவுக்கு பதிலா மாற்றாதான் kamal haasan நியமிக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா அப்துல்லா வந்து சட்டப்பேரவை தேர்தலில் 26க்கு இறங்க போறதுனால அப்துல்லாவுக்கு மாற்று kamal haasan சொல்லப்படுது. vaiko மற்றும் சண்முகம் 2 பேருக்கு பதிலாக யாரை இறக்க போறாங்க அப்படிங்கிறதுக்கான போட்டி திமுக கூட்டணியில அதிகரிச்சிருக்கு. ஏன்னா vaiko தரப்புல மீண்டும் அதிமுக வைகோவே வாய்ப்பு கொடுக்கணும், வைகோவுக்கு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்படுறதா சொல்லப்படுது. சண்முகம் தொழிற்சங்கம் தரப்புல தொடர்ந்து ஆட்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தொழிற்சங்கத்திலேருந்தே மீண்டும் கொடுப்பாங்களா, இல்லைன்னா இளைஞர்களா புதுசா யாராவது ஒரு முகத்துக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா, இல்லைன்னா சிறுபான்மையினர்கள் 40 தொகுதிகள்லையுமே திமுக கூட்டணியில வெற்றி பெற்றிருந்தாலும் இஸ்லாமிய தரப்புகள் சிறுபான்மையினர்கள் யாரும் இல்லாததுனால இப்ப அப்துல்லாவும் வெளியில வந்துடுறதுனால மாற்றா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த யாருக்காவது வாய்ப்பு கொடுப்பாங்களா திமுகன்னு. இதுல congress உம் இடையில வந்து எங்க கிட்டையும் வந்து 15க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எங்களுக்கும் வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்கிறதா சொல்லப்படுது. சோ திமுகல மீதி 2 ராஜ்யசபா சீட்டுக்கான காம்படிஷன்ங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. திமுகல என்னதான் கூட்டணிக்குள்ளேயும் திமுகக்குள்ளேயும் இந்த 2 சீட்டுக்கான போட்டிகள் இருந்தாலும் ஸ்டாலின் எடுக்கிற முடிவுக்கு எல்லாரும் ஓகே சொல்லிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியே அதிமுக பக்கம் பார்த்தோம் அப்படின்னா 2 பேருக்கான பதவிக்காலம் நிறைவடையுது. Chandrasekar மற்றும் பாமக சேர்ந்த anbumani ramadoss. இப்போ இந்த 2 பேருக்கு மாற்றா உள்ள போக போறது யாரு? தேமுதிகவோட அவங்க 24 மக்களவை தேர்தல் அப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதா உடன்படிக்கை இருந்ததா தேமுதிக சொல்றாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்லைன்னு அதிமுக தரப்புல சொல்லப்படுது. மீண்டும் அன்புமணி ராமதாஸுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ பாமக, தேமுதிக இந்த 2 பேரை சுத்தி தான் அதிமுகவுடைய ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறது கேள்விக்குள்ளா இருக்கு. இது சம்பந்தமா நம்ம அதிமுக வட்டாரத்துல விசாரிச்சதுல தேமுதிக மற்றும் பாமகவுக்கு நிச்சயமா ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கு அப்போ அந்த 2 ராஜ்யசபா சீட்னா ரெண்டுமே அதிமுகவுக்கு தான் கொடுக்க போறாங்க. ஏன்னா கடந்த முறை anbumani ramadoss அவர்களுக்கு கொடுத்தோம், ஆனாலும் அவர் கூட்டணியை விட்டு விலகி போனாரு. ஜி.கே. வாசன் அவர்களா இருக்கட்டும், இப்படி கூட்டணிக்கு கொடுத்து அதிமுக அனுபவிச்சது நிறைய இருக்கு. அதனால edappadi palanisamy ரொம்பவே தெளிவா 2026 தேர்தலுக்கும் சரி இப்போதுக்கும் சேர்த்து தான் கணக்கு பண்றாரு. நிறைய பேர் சொல்றாங்க வெளி வட்டாரத்துல 26 கூட்டணி கணக்குக்காக பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நிச்சயமா கூட்டணிக்கு வந்து edappadi palanisamy தரப்புல கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பதிலா யாருக்கு அதிமுகலயே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ஜெயக்குமார் அவர்கள் எனக்கு ராஜ்யசபா சீட் வேணும் அப்படின்னு அவரு தரப்புல கேக்குறாங்களாம். ஆனா edappadi palanisamy அதுக்கு தயங்குறதா சொல்லப்படுது. ஏன்னா கடந்த முறையே வந்து பாஜக கூட்டணியில இருக்கிறதுனாலதான் நான் தோத்துட்டேன் அப்படின்னு பகிரங்கமா வந்து ஜெயக்குமாரே பேட்டிலாம் வந்து பிரஸ் மீட்ல வந்து பேசியிருந்தாரு. சோ 26ல கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டதுனால இந்த முறையும் அங்க வாய்ப்பு இருக்குமாங்கிறது தெரியல. ராஜ்யசபா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சேஃபான பிளேஸ் அப்படிங்கிறதுனால ராஜ்யசபா சீட் வேணும் அப்படின்னு ஜெயக்குமார் கேட்கிறாரா. ஆனா edappadi palanisamy இல்ல, 26 தேர்தல் வருது, இங்க நிர்வாக ரீதியா நீங்க இங்க வேணும், நம்ம வெற்றி பெற்றா அமைச்சரவையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கு அப்படின்லாம் ஜெயக்குமார் தரப்புல ஒரு காம்ப்ரமைஸ் பேசுறதா வந்து edappadi palanisamy தரப்புல இருந்து சொல்லப்படுது. இன்னொரு ஒரு ஆள் தமிழ்மகன் ஹுசேன் அவைத்தலைவரா இப்ப இருக்காரு. பாஜகவோட ஒரு கூட்டணியில இருக்கிறதுனால சிறுபான்மையினர்களுக்கான வாக்கு அதிமுகவுக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் தொடர்ந்து இருக்கிறதுனால அதுக்கு ஒரு மாற்றா ராஜ்யசபால ஒரு இஸ்லாமிய பிரதிநிதித்துவம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம சவுத்துல கன்னியாகுமரியை சார்ந்தவர் தமிழ்மகன் ஹுசேன். சோ சவுத்துக்காகவும் சரி இஸ்லாமியராகவும் இருக்காரு. அதனால தமிழ்மகன் ஹுசேனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்ததா ராஜ் சத்யன். ராஜ் சத்யனும் வந்து மதுரை சவுத் பெல்ட்டை சார்ந்தவர், அவரும் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். சோ அந்த சமுதாயம், அதாவது சசிகலா, டிடிவி தினகரன் பிளவுக்கு பிறகாக அதிமுக இருக்கக்கூடிய அதிருப்தி, முக்குலத்தோர் வாக்குகள், இது எல்லாத்தையும் குறி வச்சு சவுத் மதுரை இது எல்லா கணக்குகளுக்குமாக ராஜ் சத்யன் ஒரு தேர்வா இருக்கிறதா சொல்லப்படுது. இதெல்லாம் இல்லாம edappadi palanisamy எதிர்பாராத சில முடிவுகளை எடுப்பாரு. கடந்த முறை பார்த்தோம்னா Chandrasekar வந்து சேலம்ல மேச்சேரியை சேர்ந்த ஒரு நகர செயலாளரா மட்டும்தான் இருந்தாரு. ஆனா திடீர்னு அவருக்கு ராஜ்யசபால வாய்ப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி இப்பவும் யாராவது அங்க இருக்கக்கூடிய ஆட்களே திடீர்னு ஒரு வாய்ப்பு நகர செயலாளராவோ வேற ஏதாவது ஒரு கிளை செயலாளரோ ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு திடீர்னு வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான சாதாரணமானவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு ஆள் யார் பேர் அடிபடுது அப்படின்னா செம்மலை அவர்களுடைய பேரும் அடிபடுது.
செம்மலை அவர்களும் சேலம் பகுதியை சார்ந்தவர். சோ Chandrasekar அங்கிருந்து வர்றதுனால அவருக்கு மாற்றா செம்மலை போலாம் அப்படிங்கிறதுக்கான வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். சோ பாமக கூட்டணியில ஒருவேளை இல்லை அப்படின்னாலும் அதுக்கான பிரதிநிதித்துவமாகவும் வந்து செம்மலை அவர்களை ராஜ்யசபாக்கு பாமக அன்புமணி ராமதாசும் வர்றதுனால ஒரு ரீப்ளேஸா செம்மலை இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அதிமுக வட்டாரத்துல நம்ம விசாரிச்சதுல ராஜ் சத்யன், ஜெயக்குமார், செம்மலை, தமிழ்மகன் ஹுசைன் இவங்க பெயர்கள் எல்லாம் அடிபடுது. ஆனா செம்மலை, ஜெயக்குமார் இவங்க 2 பேருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்கள 26 சட்டப்பேரவை தேர்தலுக்கு தான் வந்து edappadi palanisamy பயன்படுத்துவாரு, அவங்கள எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண நபர் யாருக்காவது கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனா நிச்சயமா பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் ராஜ்யசபால இடம் கிடையாது. ஒருவேளை கூட்டணி சம்பந்தமாக பேசினாலுமே 26 சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகாக ஒரு ராஜ்யசபா தேர்தல் வரும்ல, ஏன்னா மொத்தம் 18 பேர் இருப்பாங்க, 6 6 பேர்னு ரொட்டேஷன்ல தான் வந்து மாத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ தமிழகத்தை சேர்ந்த அடுத்த 6 பேருக்கான பதவிக்காலம் நிறைவடைகிறப்போ பாமகவுக்கோ இல்ல தேமுதிகவுக்கோ நாங்க வாய்ப்பு கொடுக்குறோம். ஆனா 26க்கு முன்னாடி edappadi palanisamy அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிறதுனால இப்படி வேணா கூட்டணி கணக்குல பேசுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன நடக்க போது வரக்கூடிய ஜூன் 19ஆம் தேதி தேர்தலில் பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் edappadi palanisamy வாய்ப்பு கொடுக்கிறாரா, இல்லைன்னா 26க்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி கூட்டணியில புது வியூகம் வகுக்கிறாராங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.